அந்த ஜிம் இருக்கான்ல, ஜிம் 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 சண்டே ஸ்கூல்ல ஏசப்பாவை ஏத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான்ல, ரொம்ப ஜாலியா வீட்டுக்கு வந்தான். எப்படி வந்தான் அவன்? ஜா வரும்போது லா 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 ஹாய், என் பாவெல்லாம் போயிடுச்சு, நான் வந்து ஏசப்பாவுடைய பிள்ளையா மாறிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு அவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து படுக்க போறான். அவங்க அப்பா இல்ல, ஏன்னா அவங்க ரொம்ப சின்ன வீடு இல்ல, சின்ன ஒரு வீட்டில் தான் அவங்க இருந்தாங்கல்ல. படுக்க போகும்பொழுது அவன் படுத்துக்கிட்டே, மம்மி நாளைக்கு வந்து ஏதாவது எனக்கு செய்து தரீங்களா அப்படின்னு கேட்டான். அவங்க அம்மா சொன்னாங்க, டேய் எனக்கு உனக்கு நல்லா செய்யணும்னு ஆசைடா நாளைக்கு. அது என்ன நாளைக்கு போய் எனக்கு நல்லா செய்றீங்களா, ஏன் என்ன விஷயம் அப்படி கேட்டான். யாரு? ஜிம். அவங்க அக்கா பேர் என்ன பேரு? டாமி. டாமி சொன்னாங்க, ஏய் மறந்துட்டியா, நாளைக்கு உன் பர்த்டேடா அப்படி சொன்னாங்க. ஆமால, மே மாசம்ல இது, ஐயோ எனக்கு பர்த்டே பர்த்டே. உங்களுக்கெல்லாம் பர்த்டே வந்து எப்படி இருக்கும் மனசு? எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்க, ரைட்டா இருக்கா? பர்த்டேக்கு என்ன பண்ணுவீங்க உங்க வீட்டுல? கேக் வெட்டுவாங்க, அப்புறம் ஜிலேபி செய்வாங்களா, பிரியாணி செய்வாங்க, அப்புறம் கிஃப்ட் கொடுப்பாங்க, அப்புறம் எத்தனை கேக்கடா வெட்டுறது, புது Dress, அப்புறம் சாக்லேட்லாம் எடுத்துட்டு எங்க போவீங்க சொல்லுங்க? Miss shall I come in miss? Hey என்னடி புது ட்ரெஸ் போட்டிருக்க மிஸ் கேட்பாங்க. மிஸ் இன்னைக்கு எனக்கு பர்த்டே மிஸ் அப்படி சொல்லுவல்ல. அண்ணே அங்க சொல்லுவாங்க ஹாப்பி பர்த்டே டி. அண்ணே நீ என்ன பண்ணுவ? Miss please take some chocolate miss அப்படி சொல்ல. மிஸ் சாக்லேட் எடுத்து thank you God bless you அப்படி சொல்லுவாங்க. ஆமா இல்லைங்களா? ஆனா ஜிம் வீட்டில் அப்படிலாம் நடக்காது. ஏன் தெரியுமா? செமி அங்கே உட்காருப்பா. ஏன் தெரியுமா? ஜிம் வந்து ஒரு ஏழை பையன், ஏழை பையன், பேசக்கூடாதேப்பா, ஏழை பையன். ஜிம்முடைய வாழ்க்கையில அவங்க அப்பா வந்து நல்ல பெரிய வசதியாக தான் இருந்தாங்க. எல்லார் மாதிரி பைக்கு சைக்கிள் எல்லாம் அவங்க வீட்டில் இருந்தது. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, அவங்க அப்பாவுடைய கம்பெனி லாஸ் ஆச்சு. லாஸ் ஆன உடனே கடன் ஆயிடுச்சு. கடன் ஆன உடனே பைக் விற்றாங்க, வீடை விற்றாங்க. அப்புறம் அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து ரெண்டல் இடத்தையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வசதியாக இருந்தவங்க அப்படி டவுனாக அப்படி வந்ததுனால ஏழ்மை அவன் வீட்டில் வந்துருச்சு. மாசத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை அவங்க மீட் சாப்பிட்றதே ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயமா தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ பர்த்டே சொன்ன உடனே ஜிம்முக்கு என்னாச்சுன்னா, எப்படியும் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண போறது இல்லை, ரைட்டா இல்லைங்களா? எனக்கு யாரும் வாங்கி கொடுக்க போறது இல்லை, அதனால நான் அப்படியே போறேன்னு சொல்லி ஜிம் நேராக போயிட்டான். அப்பதான் ஜிம்முக்குடைய அக்கா சொன்னா, ஏ டாமி சொன்னா, டேய் கவலைப்படாதடா, நம்ம ஏசுவா பிள்ளைங்கடா, ஏசுப்பா நம்ம கேட்டா தருவாருடா. ஆனா நீ எப்படி தெரியுமா இருக்கணும், ஏசுப்பாக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, ஏசப்பா என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா கீழ்ப்படிதல். சொல்லுங்க, கீழ்ப்படிதல். நான் உங்களுக்கு கீழ்ப்படிதல்ல சின்ன சின்ன விஷயம் நான் சொல்லித்தரேன். பைபிள்ல மோசேன்னு ஒருத்தர் இருந்தார், சரியா? மோசே கையில ஒரு ஸ்டிக் இருந்துச்சு, ஓகேவா? அவர் கையில என்ன இருந்துச்சு? ஸ்டிக் இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னாரு, ஏ மோசே வா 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 வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்ப போறேன். எகிப்துல என்னுடைய ஜனங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாடு அனுபவிக்கிறாங்க, அவங்க ரொம்ப வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க. ஆனா கூலி வந்து அந்த எகிப்துல இருக்கிற அந்த அதிபர் ரொம்ப ரொம்ப கம்மியா தரான். அவங்க கஷ்டப்படுறாங்க, ஜோம் பண்ணாங்க. நான் அதை கேட்ட, நான் உன்னை எங்க அனுப்ப போறேன்? எகிப்துல என் ஜனத்தின் உபத்திரவத்திலிருந்து அவங்களை விடுதலையாக்க அனுப்ப போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே நான் ஒரு சாதாரண ஆள் ஆண்டவரே, எனக்கே திக்குவாயி மந்த நாவு, நான் போய் எப்படி அவ்வளோ பெரிய பார்வோனுக்கு முன்னாடி போய் நிக்கிறதுன்னு கேட்ட உடனே, சும்மா உதாரணத்துக்காக சொல்றேன், ஆணுடைய பவர் எவ்வளவு பெருசுன்னு நான் சொல்றேன். ஓகே, இது என்னது? இது ரோப், ரைட்டா இல்லைங்களா? இந்த ரோப்பை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இப்படி கை கட்டலாம், ரைட்டா இல்லைங்களா? சரியா, இப்படி கட்டிடலாம். ஆனா ஜீசஸ் உடைய பவர் நம்ம கையில, ஜீசஸ் உடைய பவர் எப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரோப்பை ஜீசஸ் நினைச்சாங்கன்னா ரோப்பை கூட என்ன பண்ண முடியும், ஏதாவது பண்ண முடியும். ஓகே, இப்போ இந்த ரோப் அங்கிள் என்ன பண்ண போறோம் பாருங்க. I am going to make this as a small stick. Okay, இது வந்து ஒரு மேஜிக் தான். ஆனா ஏசுப்பா மோசே கிட்ட தெரியுமா சொன்னாரு, மோசே உன் கையில என்னன்னு கேட்டாரு. மோசே சொன்னா, நான் ஆடு மேய்க்கிறவன் தானே, ஆடு மேய்க்கிற என் கையில என்ன இருக்கு? ஒரு கோல் இருக்கு. அந்த கோலை கீழே போடுன்னு சொன்னாங்க பாரு. மோசே கீழே போட்டான். போட்டா அது என்ன மாறிச்சு? அப்போ மோசே கீழே போட்டதுனால, ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால கொம்பு என்னவா மாறிச்சு? உங்களுக்கு தெரியுமா தம்பி தங்கச்சி, நாங்க இங்க சொல்றோம், கை கட்டு, வாய் மேல விரல வை, நிமிந்து உட்காரு, பேசாத நாங்க சொல்றோம். ஏன் அப்படின்னா கடவுளுடைய சமூகத்துல நம்ம அப்படி இருக்கணும்னு பைபிள் நமக்கு சொல்லி தருது. நீ ஒபே பண்ணா போதும், உன் லைஃபை கடவுள் ஆசீர்வச்சிருவாரு. நேத்துக்கு எல்லாரும் ஜெபம் பண்ணி நம்முடைய அழுக்கான இருதயத்தை கழுவி ஏசுப்பா சுத்தமான இருதயத்தை தரும்படி நம்ம ஜெபம் பண்ணோம். ஏசுப்பா நம்முடைய பாவெல்லாம் கழுவி நம்முடைய இருதயத்தை சுத்தமா மாத்தி வச்சிருக்காரு, ரைட்டா இல்லைங்களா? அப்போ பழைய கீழ்ப்படியாமை நமக்குள்ள இருக்கலாமா? தப்பு இல்ல.
பழசா நம்ம அடங்காதவங்களா இருப்போம். அப்படி இருக்கலாமா? தப்பு இல்லை. ஸோ மோசே கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால கொம்பு என்னவா மாறிச்சு? இப்போ இப்போ பாருங்க, எங்களை ஸ்டிக் இருக்கு, ஸ்டிக் என்னவா மாறும்? கொம்பா கயிறா என்ன பண்ணலாம்? நம்ம எலிசா ஈஸியா நம்ம மாத்திடலாம். ஓகே, சும்மா மேஜிக் தான். ஓகே, என் கையில இப்போ ஒண்ணுமே கிடையாது. ஓகேவா? என் கையில என்ன கிடையாது? என் கையில ஒண்ணுமே கிடையாது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஃப்ரெண்ட் வாங்க, இங்க வாங்க. இதுக்குள்ள ஏதாவது இருந்தா எடுங்க பார்க்கலாம். ஏதாவது இருந்தா எடு. ஏதாவது இருக்கா? ஷியூரா? எதுவுமே இல்லையா? நிச்சயமா இல்லையா? ரைட், நம்ம இன்னொருத்தர் கூப்பிடலாம். ஓகே, நீங்க வாங்க. ஏதாவது இருக்கா பாருங்க. காசு இருக்கா? நிச்சயமா? எவ்வளவு பிரிச்சு பாருங்க. எவ்வளவு எவ்வளவு காசு இருக்கு? எவ்வளவு காசு இருக்கு? இருபது ரூபாய் இருக்கா? சரி, உள்ள போடுங்க. எவ்வளவு போட்டீங்க இப்போ? இருபது ரூபா போட்டீங்களா? சரி, அவன் நம்ம கிட்ட இருபது ரூபாய் போட்டா, ரைட்டா இல்லைங்களா? வாங்க, அந்த இருபது ரூபாய் எடுங்க வாங்க. எனக்கு அப்படி அங்கிள் இப்பதானே சொன்னேன் கீழ்ப்படியணும்னு நான் சொன்னல, கை கட்டுங்க. வாங்க, நீங்க வாங்க. நீங்க தானே முன்னாடி வந்து பாத்தீங்க. அந்த இருபது ரூபாய் எடுங்க. எடுக்க முடியல? இல்ல இல்ல. ஓகே, இப்போ நான் எடுக்கட்டா? இருபது ரூபாய் எடுக்கட்டா? ஓகே, சி நல்லா கவனி. கீழ்ப்படிதல் எப்பவுமே நமக்கு ஆசீர்வாதம். திரும்ப சொல்லுங்க பார்க்கலாம். கீழ்ப்படிதல் எப்பவுமே நமக்கு ஆசி. அங்கிள் சொல்ல சொல்ல சொல்றியா? அப்படிலாம் பார்த்தாலாம் தெரியாது. சொல்லமா? கீழ்ப்படிதல் நமக்கு எப்பொழுதுமே என்ன என்ன உண்டு? ஆசீர்வாதம் உண்டு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படிந்தா, மோசே கீழ்ப்படிஞ்சார்ல, அப்படி நம்ம கீழ்ப்படியும் போது ஒண்ணு இல்லாத இடத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம லைஃப்ல என்ன பண்ணோம் கிடைக்கும். இது இவனுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஹே, என்னது, நம்ம கீழ்ப்படிஞ்சா கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாரா? ஜிம் யோசித்தான், அப்போ நான் ஒரு தீர்மானம் எடுக்க போறேன். என்ன தீர்மானம் எடுக்க போறேன்னா, நான் கடவுளுக்கு கீழ்ப்படிய போறேன். என்ன தீர்மானம் எடுக்க போறான் ஜிம்? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தீர்மானம் எடுக்க போறான்? கடவுளுக்கு கீழ்ப்படிய போறேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்தான். பாருங்க, என்கிட்ட ஒரு என்ன இருக்குது? போட்டோ. இதுல என்ன இருக்கு? என்ன இருக்கு? பில்லு இருக்கு. ஓகே, நாம என்ன செய்ய போறோம்? இதை சூப்பரா ஒரு மேஜிக் பண்ண போறோம். சரியா? மேஜிக் பண்ணலாமா? மேஜிக் பண்ணலாமா வேண்டாவா? சரி, என்ன மேஜிக் பண்ணலாம் இதுல? பூ வச்சலாமா? கையில் எடுத்துடலாமா? சரி, ரெடி, ஒன் டூ த்ரீ. நீங்க பாத்தீங்க. சரி, அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு உள்ள இருந்து புல்லை எடுத்து கொடுங்க, அப்புறம் ஃப்ளவரையும் எடுத்து கொடுங்க, நான் உங்களுக்கு கூப்பிடுவேன். ஓகேவா? So when we obey to God, காட்க்கு நம்ம கீழ்ப்படியும் போது இதெல்லாம் நம்ம லைஃப்ல என்ன பண்ணோம்? நடக்கும். ஓகே, சரி, இங்க பாருங்க, என்கிட்ட பாருங்க, இங்க பாருங்க, என்கிட்ட ஒரு ஒரு அழகான ஒரு புக் இருக்கு.
சரியா? என்கிட்ட என்ன இருக்கு? ஒரு அழகான ஒரு நோட் புத்தகம் இருக்கு. சரியா? என்ன இருக்கு? ஒரு அழகான நோட் டிராயிங் வச்சலாமா? சரி. ஏய், எதை பத்தி பேசிக்கிறோம்? ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல். ஏசுபா பிள்ளைங்க, ஏசுபா ஏத்துக்கொண்டவங்க, நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன? கீழ்ப்படிதல். நல்லா கவனிங்க. நாம கீழ்ப்படியும் பொழுது இப்படி இருக்கிற நம்முடைய லைஃபை கடவுள் எப்படி தெரியுமா மாற்றுறாரு? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கிற நம்ம லைஃபை கடவுள் எப்படி மாத்துறாருன்னா, பிரிச்சு கட்ட செல்லம், ஓபன் பண்ணா. சரி, இப்போ பாரு, அப்படி எப்படி அழகா இருக்கு பாரு. இப்ப பாரு, இப்ப எப்படி அழகா இருக்கு பாரு. இந்த சைடு காட்டா? சரி, இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு. போடா டே போடா. சரி, இதெல்லாம் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு எம்டி பாக்ஸ் எடுத்துக்கிட்டான். யாரு யாரு யாரு? சரி, இங்க பாருங்க, கவனிங்க. அங்கிள் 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 சொல்றதை கவனிச்சா யார் நல்லா கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு அங்கிள் என்ன தெரியுமா செய்ய போறேன்? போகும்போது ஒரு மேஜிக்கை கிஃப்டா கொடுக்க போறேன். கை கட்டிக்கு முதல்ல. ஓகே, சோ இது மேஜிக் தான். ஆனா கடவுள் வந்து உண்மையாவே கீழ்ப்படிஞ்சா உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு அங்கிள் இது மாதிரி தான் மேஜிக் பண்ணிட்டு இருந்தார். ஒருத்தங்கிட்ட சொன்னாரு, டேய் நீ நான் சொல்றதை செய்டா, நீயும் மேஜிக் பண்ணுவேன்னு சொன்னாங்க. என்ன அங்கிள் செய்யணும்? இது எத்தனைடா அப்படின்னா, அங்கிள் மூணு ரோப் அங்கிள். எல்லாம் ஒரே மாதிரி இருக்காடா? இல்ல அங்கிள், எல்லாமே மூணு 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 அளவால இருக்கு அங்கிள் அப்படி சொன்னா. சரிடா, நான் சொல்றது செய், நீ இது இப்படி எடுத்து வச்சுக்கோ, இது எடுத்து இப்படி வச்சுக்கோ, இது எடுத்து இப்படி வச்சுக்கோ, இப்போ நீ சொல்லு அது பெருசாகும் அப்படின்னு சொன்னா. உடனே அவன்ல, அங்கிள் எப்படி அங்கிள் அது பெருசாகும்? இப்படி இப்படி வச்சா பெருசாயிடுமா? அதெல்லாம் ஒன்றும் ஆகவே ஆகாது அங்கிள். திரும்ப இப்படி பண்ணான், பார்த்தா அதே மாதிரி தான் இருக்கு. திரும்ப இப்படியே பண்ணான், அதே மாதிரி தான் இருக்கு. திரும்ப இப்படி பண்ணா அதே மாதிரி. நான் தான் சொன்னல அங்கிள், இப்படியெல்லாம் பண்ணா ஒண்ணுமே ஆகாது நான் சொன்னேனே. அண்ணே அவ சொன்னா, டேய் இல்லடா, நீ நம்பி செய்டா. உடனே அவன் என்ன பண்ணா, இப்படி எடுத்து வச்சான். ஓகேவா? இப்படி எடுத்து வச்சானா அப்புறம் என்ன பண்ணிட்டான், திரும்பவும் இன்னொரு கயிறு எடுத்தான், இன்னொரு கயிறு எடுத்தான், இப்படி வச்சான். சரி, நான் நீ நான் தான் உங்ககிட்ட தரேன்ல, நீ இப்போ தான் பார்க்க போறல, நான் தான் உங்ககிட்ட தர போறேன்ல, யார் வின் பண்றீங்களோ அவங்க வாங்கிக்கலாம்ல. அந்த அங்கிள் சொன்ன மாதிரியே ஒவ்வொன்றா செய்தா. One two three. Okay, so முன்னாடி முன்னாடி எத்தனை கலர் இருந்துச்சு? முன்னாடி எத்தனை இருந்துச்சு? மூணு அளவு இருந்துச்சு, ரைட்டா? இப்போ எத்தனை அளவா மாறிச்சு?
இப்ப எத்தனை அளவா மாறிச்சு? ரெண்டு அளவா ஒரு அளவா? ஒரே அளவா மாறிச்சு, ரைட்? சோ ஒபீடியன்ஸ் நம்ம லைஃப்ல எப்பவுமே நமக்கு ஆசீர்வாதம். சரி, இதெல்லாம் கேட்டு அவன் என்ன தெரியுமா பண்ணா? வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போயிட்டு மம்மி கிட்ட சொன்னா, மம்மி நான் நேற்று சர்ச்சுக்கு போனேன். உட்காந்துக்கோங்க, அங்கிள் சொல்லி தரேன். சர்ச்சுக்கு போனேன், அந்த சர்ச்சில் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஏசப்பா பிள்ளையா மாறி ஏசப்பாக்கு கீழ்ப்படிஞ்சா எனக்கு ஏசப்பா நல்லா உதவி செய்வாருன்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மம்மி சொன்னாங்க, ஆமாடா நம்ம இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறோம், நமக்கு யாரும் வந்து உதவி செய்யல. தோ உங்க மாமாங்கிறானே, உங்க மாமா அவன் வசதியா தானே இருக்கிறான், ஒரு ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் குத்தான்னா அவன் கொடுக்கவே இல்லை, அவங்க மாமனே செய்யல, எங்கடா கடவுள் செய்ய போறாரு அப்படி சொன்னான். உடனே ஜிம்மும் அவன் அக்கா பேர் மறந்துட்டான். என்ன பேர் அவன் அக்கா பேரு? அவங்க மோசே ஞாபகம் வந்துச்சு. ஏசப்பா மோசே உமக்கு கீழ்ப்படிஞ்சான், நானும் உமக்கு கீழ்ப்படிறேன் ஏசப்பா, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், ஜெபம் பண்ணான். ஜெபம் பண்ணிட்டு அந்த டாம்பி கிட்ட சொன்னான், நான் ஏசப்பா கிட்ட கிஃப்ட் கேட்க போறேன். என்ன கேட்க போறேன்? என்ன கேட்க போறேன்? ஏசப்பா என்ன கேட்க போறேன்? கிஃப்ட் கேட்க போறேன். எனக்கு ஏசப்பா கிஃப்ட் கொடுத்தாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இந்த மாதிரி ஒரு காலி டப்பா எடுத்துக்கிட்டான். உள்ள கை விட்டான். ஏசப்பா ஏசப்பா நாளைக்கு எனக்கு பர்த்டே, நாளைக்கு எனக்கு பர்த்டே, நாளைக்கு பர்த்டேல ஏசப்பா எங்க அப்பா நல்லா கிஃப்ட் வாங்கி தர முடியல, எங்க அப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கடன் ஆயிடுச்சு, ஆனா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா, ஒரு சின்ன கிஃப்டை எனக்கு நீங்க என்ன பண்ணுங்க தாங்கன்னு சொல்லி ஒரு பேக்ல கை விட்டு ஜெபம் பண்ணிட்டான். ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டான். படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஞாபகம், அவனும் புது ட்ரெஸ் போடுற மாதிரியும் கனவுல, அவங்க வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்ற மாதிரியும், வீட்டில் பிரியாணி செய்கிற மாதிரியும், அவர் வந்து low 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 ah mummy happy good morning ஹா, அவங்களாம் ஹாய்டா ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணுற மாதிரி கனவுல அப்படியே ட்ரீம் பார்த்துட்டே இருக்கலாம். அவங்க அம்மால எழுந்துருடா அப்படின்னாங்க. காலையில் எழுந்துருடா அப்படின்னாங்க. ஏ சனினா எழுந்துறாண்டா அப்படின்னாங்க. மா நாமா கனவு காண்ற இப்படி பண்றியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, நைட்டு பார்த்ததெல்லாம் கனவா, அதுக்குள்ள காலைல ஏழு மணி ஆயிடுச்சா, சரி போய் பல் வளர்க்குவோம் அப்படின்னு போயிட்டு தண்ணி எடுத்து ஊற்றி முகம் கழுவி பல் வளக்கிட்டு இருந்தான். பல்லெல்லாம் வளக்கி முடிச்ச பிற்பாடு ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம் வந்துருச்சு? யார்கிட்ட கிஃப்ட் கேட்டான்? என்ன சொன்னான்? ஏசப்பா நான் உமக்கு என்ன பண்ணுவேன், எனக்கு நீங்க என்ன தாங்க கிஃப்ட் தாங்கன்னு கேட்டான்ல. சோ அப்படியே உள்ள போய் கை விட்டான், ஏதாவது கிடைக்குமா பார்க்கலான்னு. உள்ள கை விட்டு தேடுறான். ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்பாரா கேட்க மாட்டாரா? சொல்லுங்க, கேட்பாரா கேட்க மாட்டாரா? உள்ள கை விட்டு தேடுறான். அவங்க அக்கா, டேய் என்னடா தேடுற? ஒண்ணு இல்ல, நேத்து ஜெபம் பண்ணல, அதான் இயேசுவா பதில் தராரான்னு பாக்குறேன் நானு அப்படின்னா. டேய் டேய் இருடா இருடா நானும் வரேனான்னு சொல்லி அவங்க அக்கா என்ன பண்ணாங்க, வந்தாங்க. வந்தா அவன் உள்ள கைவிட்டு, ஏசப்பா ஏசப்பா எனக்கு ஒரே ஒரு கிஃப்ட் தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா. ஒண்ணுமே கடையில கையில கிடைக்கல. மனசு ரொம்ப ரொம்ப சோர்வா போச்சு. அப்புறம் பார்த்தா ஏதோ கிடைக்கிற மாதிரியே இருக்கு. ஆஹா ஏதோ கிடைக்குதே, ஒலி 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 ஒலின்னு ஒலிச்சா ஒரு நல்ல கிஃப்ட் ஒண்ணு கிடைச்சது பாருங்க அவனுக்கு. அவன் ரொம்ப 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 ஹாப்பி ஆயிட்டான். ஐயோ ஜீசஸ் நம்ம ஜெபத்தை என்ன பண்றாரு, கேக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சு ஜீசஸ் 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 கத்திக்கிட்டே இருந்தான். கொஞ்சம் பின்னாடி போனேன்னு சொல்லலாம், கத்திக்கிட்டே இருந்தான். உடனே அவங்க அக்கா கோவம் இருந்துச்சு. அவங்க அக்கா பேர் என்ன பேரு? டேய் நீ மட்டும் கிஃப்ட் வாங்கிக்கின, எனக்கு எங்கடா கிஃப்ட்னு கேட்ட உடனே திரும்ப முட்டி போட்டு, ஏசப்பா நான் உங்களுக்கு ரொம்ப கீழ்ப்படிவேன் ஏசப்பா, எங்க அக்கா ஒரு சின்ன கிஃப்ட் கொடுங்க ஏசப்பான்னு சொல்லிட்டு திரும்ப பேக் எடுத்தான். இப்படி உள்ள கைய விட்டான். ஏம்மா டாமி கிடைக்கலன்னா என்ன திட்டாத, ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை, யார் தான் தரணும் சொல்லுங்க, யார் தான் தரணும்? நான் ஜெபம் பண்ணிட்டேன், கடவுள் கொடுத்தா என்ன பண்ணிக்கோ, வாங்கிக்கோ, இல்லைன்னா திட்டாத. ஆ, ஏதோ ஒண்ணு மாட்டுதுடா உள்ள, அத்து கூட அத்து கூட அத்து கூட அத்து கூட அத்து. ஆஹா, இன்னொரு கிஃப்ட், ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். அப்புறம் பார்த்தா, டேய் நம்ம ரெண்டு பேருக்கு கிஃப்ட் வந்துச்சுடா, இங்க வாங்கடா சொல்ல, யாராவது ஒருத்தங்க வாங்கடா. இல்ல இல்ல உங்களை கூப்பிடல, அக்காங்களை கூப்பிட. கீழே தள்ளி உட்காந்துங்க பார்க்கலாம், கீழே தள்ளி உட்காந்துங்க செல்லம், அங்கிள் கூப்பிட உட்காந்துங்க. அவனுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பின்னாடி போடா செல்லம், பின்னாடி போடா. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு திரும்ப உள்ள கை விட்டான். டேய் என்னடா தேடுற? இல்ல இல்ல நம்ம ஏசப்பா எல்லாரையும் பாக்குறவர் தானே, எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டாரு, உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டாரு, டாடி மம்மிக்கு ஏதாவது கிடைக்குதா பார்க்கலான்னு ஏசப்பா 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 கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பான்னு திரும்ப கை விட்டு தேடுறான். பார்த்தா ஏதோ ஒன்று மாற்ற மாதிரியே இருக்குது. ஆ ஒண்ணு மாட்டுதா, ஏ ரெண்டு டானா, ரெண்டு மாட்டுதான்னு பார்த்தா ஒவ்வொன்னா எடுக்கிறான். இங்க ஒரு கிஃப்ட் வந்துருச்சு, இங்க ஒரு கிஃப்ட் வந்துருச்சு. அவர் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான்.
ஆண்டவரே எங்க பாட்டிக்கு ஒரு கிஃப்ட்னு கேட்டா திரும்பவும் பாட்டிக்கு ஒரு கிஃப்டை கடவுள் தான் பண்ணாரு. அழகா சூப்பரா கடவுள் தான் பண்ணாரு, தந்தாரு. அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். அப்பா ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்கிறாரா டேய் அப்படி சொல்லி அவன் கடவுளுக்கு மனசுல அவன் நன்றி சொல்ல ஆரம்பிச்சான். தம்பி தங்கச்சி, கீழ்ப்படிதல் எப்பவுமே நம்ம லைஃப்ல ஆசீர்வாதம். மோசே கீழ்ப்படிஞ்சான், கொம்பு பாம்பா மாறிச்சு. ஜிம் கூட ஏசப்பா தருவாருன்னு நம்பி கீழ்ப்படிய ப்ராமிஸ் பண்ணா ஏசப்பா அவன் லைஃப்ல அற்புதம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஏ, இது வந்து சின்ன கிஃப்ட் தான். கீழ்ப்படிஞ்சா பெரிய காரியத்தை கூட செய்யலாம். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, ஏசப்பாவுக்கு சொல்லுங்க, ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சா சொல்லுங்க, கீழ்ப்படிஞ்சா பெரிய காரியம் செய்யலாம். யார் அங்கிள் பேசுறத கவனிக்கிறீங்க? அவங்கள ஒரு எஸ் சொல்லுங்க பார்க்கலாம். கீழ்ப்படியலாமா வேணாவா? பாரு, இந்த உலகத்துல நீ யாருக்கு கீழ்ப்படுகிறியோ இல்லை, ஏசப்பாவும் கீழ்ப்படிஞ்சாகணும். அடுத்தது கடவுளுக்கு பயந்து வசனத்தின்படி நம்முடைய பெற்றோருக்கு நாம கீழ்ப்படிந்தாகணும்.